குடிமையியல் பாடம் 3 மனித உரிமைகள் என்ற பாடத்திற்கு நாம் 1 மார்க்கு 2 மார்க் குறிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடையை தெரிவு செய்க. ஒன்றாவதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஆ, இரண்டுக்கு சரியான விடை ஆப்ஷன் இ, மூன்றுக்கு சரியான விடை ஆப்ஷன் இ, நான்குக்கு சரியான விடை ஆப்ஷன் இ. அடுத்ததாக ஐந்துக்கு பார்த்தீங்கன்னா சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ, ஆறுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஆ, ஏழுக்கு சரியான விடை ஆப்ஷன் இ, எட்டுக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை. அடுத்ததாக கோடிட்ட இடங்களை நிரப்புக. உலகளாவிய மனித உரிமை பிரகடனம் 30 பிரிவுகளை கொண்டுள்ளது. 2. அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 1976ஆம் ஆண்டு 42வது சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது. 1976ஆம் ஆண்டு 42வது சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது. 3 பார்த்தீங்கன்னா தேசிய மனித உரிமை ஆணையம் அக்டோபர் 12 1993ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அடுத்து 4 பெண்களுக்கான மூதாதையர் சொத்துரிமை சட்டத்தை 1989 நடைமுறைப்படுத்திய இந்திய மாநிலம் தமிழ்நாடு. அடுத்து 1 பார்த்தீங்கன்னா பொறுத்துக. வாக்களிக்கும் உரிமை அரசியல் உரிமை. 2 சங்கம் அமைக்கும் உரிமை சுதந்திர உரிமை. 3 பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை பண்பாட்டு உரிமை. 4 இந்து வாரிசுரிமை சட்டம் 2005. 5 குழந்தை தொழிலாளர் சுரண்டலுக்கு எதிரான உரிமை. அடுத்ததாக நம்ம சுருக்கமான விடைகளை பார்க்கலாம். ஒன்றாவது கேள்விக்குரிய விடை பார்த்தீங்கன்னா 270வது பக்கம் வாங்க. பாருங்கள், மனித உரிமை என்றால் என்னன்னு சொல்லி ஒரு பேராகிராஃப் போட்டிருக்கலைங்களா, அதுலேயே இன பாலின அதிலிருந்து மனித உரிமை ஆகும் அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து இரண்டாவது கேள்விக்குரிய பதில் வந்து 271வது பக்கம் அடிப்படை உரிமைகள். இது பாருங்கள், அடிப்படை உரிமைகள்னே போட்டிருக்கு. 271வது பக்கம், இதிலிருந்து இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கான உரிமைகளாக ஐநா சபை அறிவித்துள்ளவை யாவை? 274வது பக்கம். இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது குழந்தைகளுக்கான உரிமைன்னு சொல்லி தலைப்பு போட்டிருக்கு. அதுலேயே பார்த்தீங்கன்னா கீழே இதிலிருந்து அடுத்த பக்கத்தில் பாருங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை, அது ஃபுல்லாக குறிச்சிக்காங்க. அடுத்து 4 அரசியலமைப்பு தீர்வு வழிகளுக்கான உரிமையை பற்றி சிறுகுறிப்பு வரைக்கும் 273வது பக்கம் வாங்க. இங்கே பாருங்கள், அரசியலமைப்பு வழி தீர்வுகளுக்கான உரிமைன்னு போட்டிருக்கு. அதெல்லாம் ஒரு குடிமகனின் அதிலிருந்து வழங்குகின்றன வரைக்கும் 4. அடுத்ததாக 5 பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 276 போக்சா.
276இல் இங்கே பாருங்கள், இதிலேருந்து குழந்தைகள் அதிலிருந்து செய்யப்படுகின்றனர், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்ததாக 5 பார்த்தீங்கன்னா இங்கே ஐந்தாவது கேள்வி, இது நான் ஆறாவது கேள்வி சொல்லிட்டேன், சாரி. ஐந்தாவது கேள்விக்குரிய இது போக்சோன்னு போட்டுருக்குது பாருங்களா தலைப்பு, அதுலேயே இச்சட்டம் 18 வயது அதிலிருந்து இது வரைக்கும் ஐந்தாவது கேள்விக்குரிய பதில். இப்போ பாருங்கள் 6, குழந்தைகளுக்கான சிறப்பு கவனம் தேவைப்படுவது ஏன்? 276. இதுதான் ஆறாவது கேள்விக்குரிய பதில். 5 6 ஒரே பக்கத்தில் இருக்குது, 276 பக்கத்துலேயும் இருக்குது. அடுத்ததாக 7, தொழிலாளர் நலனுக்காக BR அம்பேத்கரின் பங்களிப்பு. அவை 278 வாங்க. இங்கே பாருங்கள், இந்த பேரா முழுக்க குறிச்சிக்கோங்க, 278வது பக்கத்தில் இது ஃபுல்லாக. அடுத்ததாக எட்டாவது கேள்விக்குரிய பதில் நான் 281 இதே பேஜில், அது வந்து புக்கில் இல்லை, நான் எழுதி போட்டிருக்கேன் பாருங்க இங்கே, இதை பார்த்து எழுதிக்கோங்க. இது எட்டாவது கேள்விக்குரிய ஆன்சர். அடுத்து 9, 279வது பக்கம் இருக்குது பாருங்கள். இந்த பேரா தொழிலாளர் நலனில் டாக்டர் BR அம்பேத்கரின் பங்களிப்பு, இது ஃபுல்லாக இதுலேருந்து இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க 9. அடுத்ததாக 10, 272வது பக்கம் இருக்குது, மனித உரிமைகளுக்கும் அடிப்படை உரிமைகளுக்கும் உள்ள வேறுபாடு. இங்கே பாருங்கள், இந்த அட்டவணை அப்படியே குறிச்சிக்கோங்க, மனித உரிமைகள் அடிப்படை உரிமைகள். இது ஃபுல்லாக 10வது கேள்விக்குரிய ஆன்சர். Thank you students.